மீனவன் இருக்கான். அவன் கூட வந்து ஒரு வெள்ளைக்காரன் அப்படின்னு அவன் சொல்றான். அவர் அந்த வெள்ளைக்காரன் வந்து அந்த மீனவனை வந்து கூட்டிட்டு ஒரு கடல் கூட்டிட்டு போறாரு. எனக்கு வந்து நீ இந்த கடலுக்கு அடியில வந்து நீ குதிச்சு எனக்கு நான் ஒரு பொருள் தேடுறேன், எனக்கு அந்த பொருள் எடுத்து கொடு அப்படின்னு மாத்திரம் சொல்லி கூட்டிட்டு போறாரு. அன்றைக்கு நாள் முழுவதும் வந்து அவன் போறான். போய் எல்லா இடத்தையும் எடுத்து தேடி பாக்குறான். ஆனா அந்த வெள்ளைக்காரன் சந்தோஷப்படலை. அப்புறம் ஒரு இடத்துல மாலை நேரம் ஆயிடுது. ஆனாலும் அந்த வெள்ளைக்காரன் விடுறதா இல்ல, நீ அதை எடுத்து தந்தாதான் அனுப்புவேன், உனக்கு நான் நிறைய காசு பணம் தருவேன் அப்படின்னு சொல்றான். இதை கேட்டுட்டு அவரும் சரின்னு தான் போய் பண்றான், வேற வழி இல்லை அப்படின்னு பண்றான். அப்போ ஒரு இடத்துக்குள்ள குதிச்சு தேடும் போது பார்த்தா கடலுக்கடியில பெரிய பெரிய கட்டிடங்கள், அரண்மனை தூண்கள் அதெல்லாம் வந்து அது தெரியுது. அதை பார்த்த உடனே அவனுக்கு அவ்வளவு வியப்பு. அந்த இடத்த இன்னும் கொஞ்சம் உள்ள போய் ஆராய்ஞ்சு பார்க்கும்போது அவனுக்கு வந்து அவன் கண்ணுல வந்து ஒரு கல் தென்படுது. அது என்னன்னா அந்த கடலுக்கே வந்து அந்த நீல நிறத்தை கொடுக்குற மாதிரி இருக்கு அந்த கல். அதை பார்த்ததும் அவன் இதுவா தான் இருக்கும் அப்படின்னு நினைச்சு அவன் அந்த கல்லை போய் எடுக்கிறான். அதை எடுத்த உடனே இவனுக்கே ஆசை வருது, இந்த கல்லை நம்மளே வச்சுப்போமா, அந்த அளவு ஒரு அழகிய கல்லா இருக்கு அதை பார்த்த உடனே. ஆனா இல்ல, இந்த வெள்ளைக்காரன் விடமாட்டான்னு சொல்லிட்டு இவர் போய் வந்து அந்த வெள்ளைக்காரன் கிட்ட கொடுக்குறான். அன்னைக்கு வந்து முழு நிலவு, பௌர்ணமி நாள். அந்த நிலவு அந்த வெளிச்சத்துல அந்த கல்லின் மேல படும்போது அது என்ன ஆகுது, இந்த வெள்ளைக்காரனும் அந்த கல்லை பிடிக்கிறான். அந்த நேரத்துல என்ன ஆகுது, திடீர்னு வந்து பெரிய இடி மின்னல் சூறாவளி அப்படி நடந்து ஒரு பெரிய அலை வருது. இவங்களோட படகை வந்து கவிழ்த்து விட்டுருது. அடுத்து அவங்க என்ன நடக்குதுன்னு அதுக்கப்புறம் என்ன நடந்ததுன்னு அவங்களுக்கு தெரியல. அவங்க முழிச்சு பார்க்கும்போது அந்த மீனவன் முழிச்சு பாக்குறான். பார்த்தா அந்த வெள்ளைக்காரன் கிட்ட அந்த கல்லு இல்லைன்னு சொல்லிட்டு அவன் ஏதோ ரொம்ப கோபத்துல சுத்துறான். அதை பார்த்ததும் இவனுக்கு வந்து ரொம்ப பயம் வந்துருது. சரி, இந்த நிலப்ப